சித்தாபுதூர் அடுக்குமாடி குடியிருப்பில் காம்பவுண்ட் சுவர்களை கட்டித்தரக் கோரி சிறகுகள் மகளிர் சுய உதவிக்குழு சார்பில் மேயரிடம் மனு அளிக்கப்பட்டது. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் கோயம்புத்தூர் வடக்கு வட்டம் கோயம்புத்தூர் மத்திய மண்டலத்திற்கு உட்பட்ட சித்தாபுதூர் பகுதியில் அனைவருக்கும் வீடு என்ற திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்தில் எல்லைகளை அளந்து காம்பவுண்ட் சுவர்களை கட்டித்தரக் கோரி சிறகுகள் மகளிர் சுய உதவிக்குழு சார்பில் மக்கள் குறை தீர்க்கும் முகாமில் மாநகராட்சி அலுவலகத்தில் மேயர் ரங்கநாயகியிடம் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் கூறியிருப்பதாவது: சித்தாபுதூர் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் ஏ மற்றும் பி பிளாக்குகளில் 216 குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். எங்கள் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிகளை சுற்றி காம்பவுண்ட் சுவர் இல்லாததால் இரவு நேரங்களில் எங்கள் குடியிருப்பு பகுதிகளுக்கு வெளியாட்கள் உள்ளே வருகின்றனர். இதனால் இங்கு வசிக்கும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது. எனவே எங்கள் பாதுகாப்பிற்காக இங்கு காம்பவுண்ட் சுவர் கட்டுவதற்கு உரிய அளவர்களை அனுமதித்து பணிகளை விரைந்து முடித்து தர வேண்டும் எனவும் கூறப்பட்டிருந்தது. சிறகுகள் மகளிர் குழு தலைவர் சாந்தி தலைமையில் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், மேயர் ரங்கநாயகி, துணை மேயர் வெற்றிச்செல்வன் ஆகியோரிடம் மனு அளிக்கப்பட்டது. உடன் மல்லிகா, கவிதா, சுமித்ரா, ஜோதி, கீர்த்தனா, பசுபதி, அஞ்சலி, மணியம்மாள் மற்றும் சிறகுகள் மகளிர் சுய உதவி குழுவினர் இருந்தனர்.